liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
பிஜேபி கவர்மெண்ட் எப்படி புஷ்பேக் பண்ண போறாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய சவாலாக இருக்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க.
எப்படி பிஜேபி கவர்மெண்ட்டை யார் புஷ்பேக் பண்ண போகிறாங்க? ஆ
எப்படி எப்படி பண்ண போறாங்க அப்படின்றத மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு எதிர்கட்சிகளுக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் திறப்பு, ஆனால் அதற்கு முன்பாகவே மணிப்பூர் இம்பாலிலிருந்து rahul gandhi தன்னுடைய நியாய யாத்திரையை வந்து தொடங்குறாரு. இந்த நியாய யாத்ரா இது எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஏற்படுத்த வேண்டும். எப்படி ஏற்படுத்தும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆரிடம் சொல்ல முடியாது. பட் ஏற்படுத்த வேண்டும். அவருடைய முயற்சி பாராட்டத்தகுந்த முயற்சி. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில், குறிப்பாக ஹிந்தி ஹார்ட்லேண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு இரநூத்தம்பது தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு ஏழு எட்டு மாநிலங்களில் இந்துத்துவா வெறி தலைவிரித்து ஆடக்கூடிய சூழ்நிலையில் அன்பின் தூதுவனாக, சமாதானத்தை கையில் ஏந்திய ஒரு அமைதி புறாவாக, எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாக, அன்பு மொழி பேசிக்கொண்டு நேசத்தின் தூதுவனாக அவர் இன்று இந்தியா முழுவதும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்கிறார். முதலில் தெற்கிலிருந்து வடக்குக்கு போனார், இன்று கிழக்கிலிருந்து மேற்கில் நகர்கிறார். மணிப்பூரில் கடந்த எட்டு ஒன்பது மாதங்களாக என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அங்கிருந்து அவர் தன்னுடைய பாத யாத்திரையை தொடங்குவது சாலச் சிறந்தது. ஏனெனில் இந்த வெறியும் துவேஷமும் சக மனிதனை வெறுக்கக்கூடிய பகை உணர்ச்சியும் ஆகாயம் அளவுக்கு கழன்று சுழன்று சுழன்று மேலெழும்பி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், கனன்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்பின் மொழியை ஒருவர் பேசுவது என்பது ஆயிரம் குறைகள் அதில் இருந்தாலும் நாம் இருகரம் கூப்பி வணங்கத்தக்க வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வு. நிச்சயம் பாத யாத்திரை மூலம் மக்களின் மனங்களை அவர் ஒன்றுபடுத்த முயற்சிக்கிறார். அது மிக மிக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அவரிடம் குறைகள் இருக்கலாம், அவர் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் இல்லை. ஆனால் அவர் வெறுப்பு மொழியை, மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மொழியை எங்குமே பேசவில்லை. இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்பின் மொழியை பேசுவது எவ்வளவு கடினமானது. அதற்கு டேக்கர்ஸே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதையும் ஒருவர் பேசுகிறார். தன் காலார கால்களில் வலி ஏற்படும் அளவுக்கு, கால்களில் புண்கள் ஏற்படும் அளவுக்கு, சொட்ட சொட்ட வேர்வை சிந்தக்கூடிய அளவுக்கு அவர் நடக்கிறார். இந்த முறை நடந்தும் போகிறார், பேருந்துகளிலும் போகிறார். மக்களை நோக்கி அவர் போகிறார். துன்பப்படும் மனிதனின் துயரங்களுக்கு ஒரு வடிகாலாகவும், கஷ்டப்படும் இதயங்களுக்கு அந்த துன்பங்களிலிருந்து அவர்கள் வெளியில் வருவதற்கு அவருடைய முதுகை, அவருடைய கன்னங்களை வருடி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனாகவும், அவருடைய துயரங்களில் பங்கு பெறக்கூடிய ஒரு மனிதனாகவும் rahul gandhi இருக்கிறார். congress கட்சியை தாண்டி, இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளின் வாக்கு வங்கியை தாண்டி திருவாளர் இந்திய குடிமகனிடம், மகளிடம், ஒரு சராசரி இந்திய குடிமகளிடமும் குடிமகனிடமும் தன்னுடைய அன்பின் மொழியை அவர் எடுத்து செல்கிறார். எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு நல்லது, எடுக்கலைன்னா இந்தியாவுக்கு நஷ்டம். rahul gandhiக்கு மட்டும், congress கட்சிக்கு மட்டும், இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே அது நஷ்டம். இதுவரையில் கடந்த சில ஆண்டுகளாக, குறிப்பாக இந்த பாத யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரை முதன் முதலில் அவர் கன்னியா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் போகும்பொழுதும் இதைத்தான் பேசினார். அங்கெல்லாம் ஒரு அன்பின் மொழியை தான் பேசினார். இன்ஃபேக்ட் அந்த இடத்துல ஆர்எஸ்எஸ், பிஜேபி, மோடியெல்லாம் விமர்சித்து கூட அவர் பேசவே இல்லை. தன்னுடைய அன்பை, பாசத்தை, நேசத்தை, சக மனிதனை நேசிக்க வேண்டியதோட முக்கியத்துவத்தை, துவேஷத்தால் எந்த லாபமும் இல்லை, எவரை துவேஷிப்பதாலும் எவரை தூஷிப்பதாலும் எவரை வெறுப்பதாலும் வெறுப்பு அரசியலால் எதையும் சாதிக்க முடியாது. மாறாக அன்பின் மொழி பேசுவதால் வரக்கூடிய ஆக்க சக்தியால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று rahul gandhi உண்மையாக உறுதியாக நம்புகிறார். அப்படி பார்த்தா இன்றைய அரசியலில் அவர் ஒரு மிஸ்ஃபிட், இதற்கு பொருந்தாதவராகத்தான் இருக்கிறார். ஆனாலும் அவர் தன் பயணத்தை தொடர்கிறார். காந்தி சொன்ன மகாத்மா காந்தி சொன்னார் இல்லையா, என்னுடைய ஒரு மனிதன் தன்னுடைய லட்சியங்களுக்காக எப்படி போராட வேண்டும், எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் எந்த இடையூறுகள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் வந்தாலும் ஒரு மனிதன் தன்னுடைய லட்சியங்களுக்காக எப்படி போராட வேண்டும் என்பது குறித்து ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது, நிரம்ப தோல்விகள் வருகின்றனவே, எப்படி உங்களுடைய லட்சியத்தை நோக்கிய பயணத்தை தொடர்கிறீர்கள் என்று ஒரு பத்திரிகை நிருபர் மகாத்மா காந்தியிடம் கேட்டபொழுது அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப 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 நம்பிக்கை அளிக்கக்கூடியது. தேசப்பிதா சொன்னார், நான் காலடி எடுத்து வைக்க என் முன்னால் ஓரடி நிலமும், நான் காலடி எடுத்து வைக்க என் முன்னால் ஓரடி நிலமும், அது என் கண்களில் படுவதற்கு ஒளியும் இருந்தால் போதும், என்னுடைய பயணம் தொடரும், யார் என் பின்னால் வருகிறார்கள் அல்லது வரவில்லை என்று நான் பார்ப்பதில்லைன்னார் மகாத்மா காந்தி. கிட்டத்தட்ட அதை தான் rahul gandhi பண்ணுறார். உடனே நீ மகாத்மா காந்தியோட rahul gandhi ஒப்பிட்றியான்னு சில அறிவுஜீவிகள், சில மேன்மையான மனிதர்கள் நம்மை நோக்கி கேள்வி கேட்பார்கள், விமர்சனம் செய்வார்கள். தேசப்பிதாவுடன் நாம் rahul gandhi ஒப்பிடவில்லை. ஆனால் நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், இன்றைக்கு வெறுப்பு அரசியல் வானளவு உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தில் அதை வைத்தே தேர்தல் வெற்றிகளை ஒரு கட்சி தொடர்ந்து ஈட்டி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என்பதை பற்றி கவலைப்படாமல் தான் நம்பக்கூடிய ஒரு விஷயத்துக்காக அன்பின் மொழியை பேசி ஒரு மனிதன் நாடு முழுவதும் நடந்து வருகிறான் என்றால் நிச்சயம் ஹேட்ஸ் ஆஃப், அவருக்கு நாம் வந்து சல்யூட் தான் வைக்கணும். அவர் தோக்கிறாரு ஜெயிக்கிறாருன்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அபத்தமான கேள்விகள். தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் rahul gandhi கையில் இல்லை, அது இந்திய மக்கள் கையில் இருக்குது. rahul gandhi யின் யாத்திரைகளுக்கு பலன் கிட்டவில்லை, அவர் தோற்று போகிறார், congress கட்சி தோற்று போகிறதுனா அது congress கட்சியோட தோல்வி அல்ல, சத்தியமாக அது rahul gandhi யின் தோல்வி அல்ல, அது இந்தியாவின் தோல்வி. மகாத்மா காந்தி உயிரோடு இருந்திருந்தால் ராம ஜென்மபூமி கோயில் திறப்பு விழாவுக்கு சத்தியமாக போக மாட்டார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேசப்பிதா உயிரோடு இருந்திருந்தால் ஜனவரி இருபத்தி ரெண்டு ராம ஜென்மபூமி கோயில் திறப்பு விழாவுக்கு அவர் போக மாட்டார். அன்றைக்கு அவர் உண்ணாவிரதம் மேற்கொள்வார்.
ஏனெனில் ஐநூறு ஆண்டு காலம் நின்ற ஒரு ஒரு வழிபாட்டு தலத்தை அதை நான் பாதுகாக்கிறேன் என்று உச்சநீதிமன்றத்தில் உறுதிமொழி கொடுத்துவிட்டு அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த பிஜேபி முதலமைச்சர் கல்யாண் சிங் அந்த மசூதி இடித்து தகர்க்கப்படும் பொழுது கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தார். இதை விட ஒரு துரோகம் இருக்க முடியுமா? நாடு முழுவதும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தில் மகாராஷ்டிராவில் மட்டும் தொள்ளாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். இந்தியா முழுவதும் சில ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆகவே வரலாற்றில் படித்திருக்கோம் இத்தகைய இத்தகைய அயோக்கியர்களின் அட்டூழியங்களை நம் கண் முன்னால் நாம் பார்க்கிறோம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து விட்டது என்ற ஒரே காரணத்திற்காக மசூதி இடித்ததை, இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்டே மசூதி இடித்ததை நியாயப்படுத்தவில்லை. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், மசூதி இடித்தது தவறு. உச்சநீதிமன்றத்திற்கு வாக்குறுதி கொடுத்து விட்டு கல்யாண் சிங் பாராமுகமாக இருந்தார். இது கண்டிக்கத்தக்கது, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஒரு வழிபாட்டு தலத்தை இடித்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது இப்படிலாம் சொல்லிட்டு, ஆனால் இடித்தவனுக்கே நிலத்தை கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. அந்த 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 கொடூரமான காரியத்தில் ஈடுபட்ட மசூதி இடித்த வழக்கில் ஒருவன் கூட தண்டிக்கப்படவில்லை, ஒருத்தன் கூட ஜெயிலுக்கு போகல. இன்றைக்கி காலம் உருண்டோடி போய் முப்பத்தி ரெண்டு வருஷம் பொறுத்து அன்றைக்கி ஊடகங்கள் வந்து பாபர் மசூதி இடித்தது நான் பார்த்துருக்கிறேன். அன்றைக்கி நான் செய்தியாளனாக வந்த பு பு புதிதில் தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்களில் அது எத்தகைய ஒரு கொந்தளிப்பு, தமிழ்நாட்டில் கூட ஒரு பதட்டம் இருந்தது ஜெயலலிதா கவர்மெண்ட் அப்போ. வட இந்தியாவிலேருந்து வந்த செய்திகள் ரொம்ப மோசமானவை. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இந்திய ஊடகங்கள் மசூதி இடிப்பை கண்டித்தன. மசூதி இடிப்பில் ஈடுபட்ட, பாபர் மசூதி இடிப்பில் ஈடுபட்டவர்களை தண்டிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பல தலையங்கங்களை எழுதின. யாரெல்லாம் வந்து அந்த மசூதி இடிப்பில் வந்து முக்கிய பங்காற்றினார்கள், அவர்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கப்பட்டது என்றெல்லாம் பக்கம் பக்கமாக எழுதின. ஆனால் இன்றைக்கு அதே ஊடகங்கள் அயோத்தியாவில் போய் நின்றுக்கிட்டு அங்கே என்ன மாதிரியான ஏற்பாடுகளை பக்தர்களுக்கு செஞ்சுருக்காங்கன்னு மோடி அரசுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் மதவெறியர்களுக்கும் ஆலவட்டம் சுற்றி கொண்டிருக்கின்றன. காலம் மாறி இருக்கு. ஒட்டுமொத்த சமூகமே மதவெறிக்கு, பெரும்பான்மை மதவெறிக்கு இரையாகி இருக்கிறது. இந்த பின்புலத்தில் ராகுல் காந்தியின் யாத்திரை என்பது உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய ஆதரவை ராகுல் காந்திக்கு தெரிவிப்பது தான் நிச்சயமாக ஒவ்வொரு இந்தியனின் கடமை நான் பார்க்குறேன். இந்த கட்சி எல்லைகளை சார்ந்து செய்யணும். இந்த காங்கிரஸ்காரனாக இருக்கணும், இந்தியா கூட்டணியில் இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. அவருடைய மொழி என்பது அன்பின் மொழி. இன்றைக்கி அதுக்கு எவ்வளோ தூரம் தேவை இருக்கிறது என்பது நம் எல்லோருக்கும் புரியும். புரிந்தவர்கள் நான் சொல்லுவதை ஏற்றுக்கொள்வார்கள்.
சத்யபால் மாலிக் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, அதாவது விவிபேட் இந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து எப்போ அகற்றப்படுதோ அப்போ தான் வந்து பிஜேபி தோற்கடிக்கப்படும், அது இருக்கிற வரைக்கும் பிஜேபி நிரந்தரமாக இருக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த நோட்டை நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லை பாலாஜி, எனக்கு அதில் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. நான் இன்னமும் இவிஎம்ஐ நம்புகிறேன். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அதில் டேம்பரிங், மோசடி பண்ண முடியாது என்று நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு விஷயம், ஒரு பர்சன்ட்டும் இல்லை, ஜீரோ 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 ஒரு பர்சன்ட் கூட சந்தேகம் இருக்கக்கூடாதுன்னுவாங்க. அந்த கோணத்தில் பார்க்கும்பொழுது பேலட் பேப்பர்ஸுக்கு போகிறது எல்லா கட்சிகளும் ஒப்புக்கொண்டால் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் இன்றைக்கு அதில் ஒரு சமூகம் இருகூறாக பிளந்திருக்கக்கூடிய நிலையில் நான் இவிஎம்ஐ குறை சொல்ல தயாராக இல்லை. இது பெரும்பான்மை இந்துக்கள், பெரும்பான்மை இந்துக்கள்னால் ஒரு ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு இரநூத்தம்பது தொகுதி கிட்டத்தட்ட, அதில் வந்து ஹிந்துத்துவா தலைவிரித்து ஆடுகிறது. நீ அதனால் பேலட் பேப்பரை கொண்டு வந்தாலும் முடிவுகள் இப்படித்தான் இருக்கும். மோடியின் தொடர் வெற்றிகளுக்கு இவிஎம் மோசடிகள் காரணம் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி நாலு ஒம்போதில் அப்போ congress எப்படி ஜெயிச்சுது, அது ரொம்ப பெரிய ஒரு சப்ஜெக்ட். அவ்வளோ சுலபமாக வந்து இவிஎம்மை நான் சந்தேகப்பட தயாராக இல்லை. பட் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போகலாம், போகலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி ஒத்துக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி தேர்தல்கள் நெருங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்தலில் இவிஎம் எல்லாம் இவிஎம்மோடு தான் நாம் சந்தித்தாக வேண்டும். பேலட்ஸ்க்கு இந்த தேர்தலில் வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன். சத்யபால் மாலிக் கூட அந்த கருத்தில் வந்து இவிஎம்மும் விவிபேடும் இருக்கிற வரைக்கும்ன்றதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி பாலாஜி.